SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலையில் அழகான ஒரு ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிறை மாத சினை மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு அழகான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நிறை மாத சினையில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளார மாடு கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பரான மடியமைப்பு கொண்ட மாடு, நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவே விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில், கிளி கொம்பில், அவ்வளோ சூப்பரான உடல் அமைப்பில், நல்ல அளவான உயரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கன்ஃபார்மாக இரண்டாம் ஈத்து மாடு தான். அந்த இலை மடி அற்புதமாக மாட்டுக்கு எடுத்திருக்குங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, நிறை மாத சினையில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. என்னதான் மாடு மதுரையிலேயே இருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 52,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர் தரப்புலேருந்து. சுழி சுத்தத்தோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஒரு 5 நாளில் கண்ணியினிடம் ரெடி பாலுக்கு கிட்டத்தட்ட தயாரான மாடாகவே விற்பனைக்காக இருக்குது. கால் பண்ணி பேசி 52,000 விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.